பெங்களூர்ல கடந்த திங்கட்கிழமை அதிகாலை கனமழை பெஞ்சுது. இதனால சாலைகள் ஆறுகளா மாறிச்சு. போக்குவரத்து பல மணி நேரம் பாதிக்கப்பட்டுச்சு. கீழ்ப்பாலங்கள்ல பாதி அளவுக்கு வெள்ளத்துல மூழ்கிச்சு. ஆபீஸ் போக வேண்டிய மக்கள் மணிக்கணக்கில் டிராஃபிக்ல சிக்கி தவிச்சாங்க. உலகத்துடைய திட்டமிடப்பட்ட சிறந்த நகரங்கள்ல கூட அதை எல்லாத்தையும் தாங்கிக்கிறத மீறி மழை பெஞ்சா வெள்ளம் ஏற்படலாம். ஆனா பெங்களூர்ல இது பொருந்தாது. இங்க லேசான மழை பெஞ்சாலும் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுது. ஒவ்வொரு வருடமும் இதே கதை தான். ஆனா பெங்களூர் மாநகராட்சி மற்றும் பிற அதிகாரிகள் பருவமழையை எதிர்கொள்ள தயாரா இல்லை. வெள்ளம் ஏற்படுறதுக்கான காரணங்கள்ல ஒண்ணு மழைநீர் போக வழி இல்லாதது. முதன்மை, துணை மற்றும் கிளை வடிகால்கள் எல்லாமே ஆக்கிரமிப்புகளால சூழப்பட்டிருக்கு. அனுமதி இல்லாம கட்டப்பட்ட கட்டிடங்களால தடுக்கப்பட்டிருக்கு. இது பிரச்சனையின் ஒரு பகுதி தான். பூகோள அடிப்படையில உயரமான பகுதியில் அமைஞ்சிருக்கு பெங்களூர். கடல் பரப்புல இருந்து சுமார் 3000 அடி உயரம் என்றதால மலைப்பாங்கு போல ஏற்ற இறக்கமான நிலப்பரப்பு இருக்கு. கோரமங்கலா சல்லகட்டா பள்ளத்தாக்கு, ஹெப்பால் பள்ளத்தாக்கு மற்றும் விருஷபாவதி பள்ளத்தாக்குன்னு நிலவியலை மூணா பிரிக்கலாம். இதன் வழியாதான் நீர் ஓடி வழியணும். இந்திய அறிவியல் கழகத்தின் ஆய்வுல பெங்களூர் நிலப்பரப்பு ஒரு காலத்துல ஒன்னோட ஒண்ணு ஏரிகளால் இணைக்கப்பட்டிருந்தது. அவற்றுக்கிடையே தண்ணீர் பரிமாற்றம் இருந்துச்சு. 1800வது வருஷத்துல கிட்டத்தட்ட 1500 நீர்நிலைகள் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு 200க்கும் குறைவான நீர்நிலைகள் மட்டுமே இருக்கு. ஆங்கிலேயர்கள் பெங்களூரை ஒரு காலத்துல 1000 ஏரிகள் கொண்ட நாடு அப்படின்னு அழைச்சாங்க. இன்னைக்கு அறிவியல் பூர்வமற்ற நகர்ப்புற திட்டமிடல் இந்த நகரை வெள்ளக்காடா மாத்திருக்கு. நிலப்பரப்பு மாற்றங்கள், ஏரி ஆக்கிரமிப்புகள், அடைக்கப்பட்ட மழைநீர் வடிகால், ஏரி இணைப்பு இழப்பு எல்லாமே தான் திங்கட்கிழமை பார்த்த வெள்ளத்துக்கு ஒரு முக்கியமான காரணம். ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ச்சியான பிரச்சனைகள் இருந்த போதிலும் BBMP மற்றும் சில சிவில் அதிகாரிகள் பருவமழை எதிர்கொள்ள தயாரா இல்லை அப்படின்றது தான் உண்மை. கனமழையப்போ பெங்களூர் முடங்குவது இயற்கையின் செயல் மட்டும் இல்லை, மனித பேராசை மற்றும் அரசியல் ஊழலின் விளைவா இருக்கு. மேலும் சீரழிவை தடுக்க அரசாங்கம் தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுக்கணும். துணை முதல்வர் DK Sivakumar சுரங்கப்பாதை சாலைகள் மற்றும் ஸ்கைடெக் மாதிரியான திட்டங்களோட பிராண்ட் பெங்களூருவை மேம்படுத்துறதை பத்தி அடிக்கடி விவாதம் பண்ணிட்டு வர்றாரு. பிரம்மாண்டமான திட்டங்களை தொடரும் முன்னாடி அடிப்படை கட்டமைப்பு தேவைகள் பூர்த்தி செய்யப்படுறதை உறுதி செய்வது முன்னுரிமையா இருக்கணும் அப்படின்றது தான் இந்த மழை காட்டுது. நகரம் பெருத்து கொண்டே போறத அரசு அதை கரெக்டா கையாளணும். எதிர்கால முதலீடுகளை பிற மாவட்டங்களுக்கு திருப்பி விடணும். அங்கீகரிக்கப்படாத கட்டிடங்களை அகற்றணும். வடிகால்களை சுத்தம் செய்யணும்.
நீர்நிலைகளை சீரமைக்கணும். இந்த மாதிரியான விஷயங்களை உடனடியாக மேற்கொள்ளணும். அத்தியாவசிய நடவடிக்கைகளை இதுவும் ஒன்றா இருக்கு. பெங்களூருடைய தற்போதைய நிலை நகர்ப்புற திட்டமிடல் தவறா போனா என்ன நடக்கும் அப்படின்றத அப்பட்டமா நினைவூட்டுது. மோசமான திட்டமிடல் மற்றும் திட்டமிடப்படாத வளர்ச்சி காரணமா கனமழைக்கு எதிராக நகரத்துடைய தாங்குற திறன் கணிசமா குறைஞ்சிருக்கு. பெங்களூருக்கு ஏற்பட்ட பாதிப்பு மிக பெருசு. அதோடைய கடந்த கால பெருமையை மீட்டெடுக்கிறது இப்ப சாத்தியமற்றதா இருந்தாலும் கூட உடனடி நடவடிக்கைகள் இன்னும் சரிவை தடுக்கலாம். ஸோ பெங்களூருக்கு ஏற்பட்ட பாதிப்பை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? நீங்க எந்த ஏரியா, அது எந்த அளவுக்கு மழையால பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.